இன்னைக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? இவர்கள் சொல்லுகிற சரஸ்வதி சமஸ்கிருத நாகரிகத்தோடு தமிழ் நாகரிகம் எப்படி வைத்து இவர்கள் மண்ணுக்குள் அழுத்தினாலும் திமிரி வெளியே வருகிறது. இவர்கள் அதிகாரத்தின் கூர்முனை வாழ்முனையால் அதை திருத்தி எழுத முடியவில்லை. இன்னைக்கும் சமஸ்கிருத மொழிக்கு அள்ளி கொடுக்கிறார்கள், தமிழுக்கு கிள்ளி கூட கொடுக்க மறுக்கிறார்கள். கேட்டா என்ன சொல்றாங்க? தமிழ் தான் நல்லா இருக்கையா கொழு கொழுன்னு, ஆனா சமஸ்கிருதம் பார்த்துங்க செத்து போச்சுங்க. செத்து போனா எடுத்து காரியம் பண்ணுங்க. காரியம் பண்ணத்தானே அந்த மொழியே நீங்க வச்சிருந்தீங்க. அந்த காலத்துல ஒரு நம்பிக்கை இருந்ததுங்க, இறந்த பிறகும் மனிதர்கள் வாழ்வார்கள். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணா, அந்த பானைக்குள்ள முதுமக்கள் தாலிக்குள்ள வைக்கிறப்ப அவங்களுக்கு பிடித்த உணவு பண்டமெல்லாம் உள்ள வைக்கணும். இல்லை உள்ள போய் பதிச்சா என்ன பண்ணுவாங்க? உயிரோடு இருக்கப்ப போட்டாங்களா இல்லைன்னு தெரியல, செத்த பிறகு உள்ள வச்சிருக்காங்க. அப்படி வைக்கப்பட்டதுல ஒரு நெல்மணி சிவகளையில கண்டுபிடிக்கப்பட்டு அமெரிக்காவினுடைய புளோரிடா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு கரிம வாயுவுக்கு அனுப்பப்பட்ட பொழுது அங்கிருந்தவர்கள் சொல்கிறார்கள், இந்த நெல்லின் வயது ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் இருக்கும். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இந்த இடத்துல நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த தமிழ்நாட்டில் கிடைச்ச ஒரு நெல்லுக்கே வயசு ரெண்டாயிரத்தி அறுநூறுன்னா நீங்களும் நானும் பேசுகிற தமிழ் சொல்லுக்கு என்ன வயது இருக்கும் என்று ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாவற்றோடும் இணைந்து கலந்து தமிழ் தன்னை வளர்த்து கொண்டே வந்திருக்கிறது. யார் பேசக்கூடாது என்று தமிழை யாரும் ஒருபோதும் தடுத்து வைத்ததில்லை. இன்னைக்கு கீழடியிலே இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய ஆய்வறிக்கையை நாம் ஏன் வெளியிட வேண்டும் என்று கேட்கிறோம் என்று சொன்னால், இவர்கள் நினைப்பது போல இந்தியாவினுடைய வரலாறு ஒற்றைத்தன்மை கொண்ட வரலாறு அல்ல, புராணங்களால் கட்டமைக்கப்பட்டதல்ல, புனைகதைகளால் கட்டமைக்கப்பட்டதல்ல. இந்த தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை நீங்கள் ஏன் இந்திய வரலாற்றின் ஒரு பகுதி என்று பார்க்க மறுக்கிறீர்கள்? இதே குஜராத்தில் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி அங்கேயும் ஒதுக்கியிருக்காங்க, தொடர்ந்து ஒதுக்குகிறார்கள். அப்ப நாங்க சொல்லல, ஏதாவது சொன்னா உடனே பிரிவினைவாதத்தை தூண்டுறீங்க. நீங்க தானங்க இதை வந்து தமிழ்நாட்டில் கிடைச்சதை கம்பீரமாக பிரதமர் அறிவிச்சிருக்க வேண்டாமா? பாருங்க, இரும்பின் காலம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லணும்ல. இப்ப ஏன் உங்களுக்கு இந்த வரலாறு, இந்த மொழி, இந்த பண்பாடு கசக்கிறது என்று சொன்னால், இந்த பன்முக வரலாற்றை உங்களால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் ஒரு வரலாற்றை கட்டமைக்க விரும்புகிறீர்கள். சரஸ் சரஸ்வதி நதிக்கரையின் பக்கத்தில் உழுது கொண்டு இந்திய வரலாற்றை எழுத முயல்கிறீர்கள். ஆனால் உண்மையான வரலாறு என்பது வைகை நதிக்கரையில், நொய்யல் நதிக்கரையில், அதே போல பொருணை நதிக்கரையில் இந்தியாவினுடைய பல்வேறு அகழ்வாய்வு நிறைய நடக்கும். எதை தோண்டணும்னா தோண்டக்கூடாதுங்கிறாங்க, கீழடியை மூடணுங்கிறாங்க, அரிட்டாப்பட்டியை தோண்டணுங்கிறாங்க. இவங்கிட்ட இருந்து வரலாற்றை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது.
இந்த தொடர் முழக்க போராட்டம் என்பது தமுஎகசவினால் தலைநகர் சென்னையில், பண்பாட்டு தலைநகரமாக விளங்குகிற மதுரையில், திருச்சியில் என பல்வேறு இடங்களிலே நடத்திவிட்டு மேற்கு மண்டலத்தின் சார்பில் இந்த அவிநாசியில இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பொதுவாக இன்னைக்கு நாம் போகலை, எந்த ஊருக்கு போனாலும் அந்த அந்த ஊரில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு செல்வது என்னுடைய வழக்கம். அதுபோல கடந்த முறை ஒரு இயக்கப்பணிக்காக அவிநாசி வந்திருந்த பொழுது இங்க இருக்கக்கூடிய அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயிலுக்கும் நான் போயிருந்தேன். பக்தர்கள் கோயிலுக்கு போவதற்கான காரணம் வேறு, நாம் போவதற்கான காரணம் என்பது வேறு. இப்ப எல்லா கோயிலுக்குமே தல புராணம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அது ஒரு பெரும் புராணமா இருக்கும். இந்த அவிநாசி லிங்கேஸ்வரர் கோயில் தல புராணத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, திருவாரூரிலே பிறந்த சுந்தரர் அவிநாசிக்கு வருகை தந்திருக்கிறார். இது தேவார தேவாரம் பாடப்பட்ட தலங்களிலே ஒன்று அவிநாசியில் இருக்கக்கூடிய இந்த திருத்தலம். இந்த கோவிலை பற்றி இப்ப நம்ம வந்து தொன்மை வரலாறு குறித்து பேசுகிறோம். ஒரு தொன்மம் உண்டு. தொன்மம் என்பது வேறு, தொன்மை என்பது வேறு. தொன்மம் என்பது நம்பிக்கை, தொன்மை என்பது அறிவியல். இந்த அவிநாசி கோயில் பற்றிய ஒரு தொன்மம் என்னவென்றால், சுந்தரர் இங்கே வந்த பொழுது இங்கே ஒரு பாலகனை முதலை விழுங்கி விட்டதாம். இப்ப அவிநாசியில முதலை இருந்திருக்கு ஒரு காலத்துல. அவர் வந்து அதை கேள்விப்பட்டிருக்கிறார். கேள்விப்பட்டவுடனே ஒரு பதிகம் பாடி, திருவாரூர்காரர் வந்து அவிநாசி வரைக்கும் என்ன மாதிரி போக்குவரத்துல வந்தாருன்னு தெரியல. அப்ப நாவுக்கரசர் பல ஊர்களுக்கு போயிருக்கிறாரு, சம்பந்தர் போயிருக்கிறாரு, அதுபோல சுந்தரர் நம்ம அவிநாசிக்கு வருகை தந்திருக்கிறார். அப்ப ஒரு செய்தியை கேள்விப்படுறாரு, இங்கிருந்த பாலகனை ஒரு முதலை விழுங்கி விட்டது என்று சொன்னவுடன் ஒரு பதிகம் பாடியவுடன் முதலையின் வயிற்றுக்குள் முழுமையான போன பாலகன் மீண்டு வெளியே வந்து விட்டான் என்பது ஒரு தொன்மம். இன்னைக்கு அவிநாசியில இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதன் மூலமாக இங்கே ஒரு முதலை தமிழர்களுடைய வரலாற்றை, நாகரிகத்தை, பண்பாட்டை விழுங்க முயல்கிறது. அந்த முதலையை அடிக்கிற வேலையைத்தான் இந்த தொடர் முழக்க போராட்டத்தின் காரணமாக நீங்கள் பாலகரையில் ஒருவேளை விழுங்கி இருக்கலாம் முதலை, அந்த காலத்து முதலை. ஆனால் இந்த ஒன்றிய அரசு என்கிற முதலை எங்களுடைய தமிழ்நாட்டினுடைய அந்த தொன்மையை, எங்களுடைய வரலாற்றை, பண்பாட்டை உங்களால் ஒருபோதும் விழுங்க அனுமதிக்க மாட்டோம் என்பதனுடைய வெளிப்பாடுதான் இந்த தொடர் முழக்க போராட்டத்தில் கருப்பு, சிவப்பு, நீலம் என்று வண்ணங்கள் வேறாக இருந்தாலும் இந்த தமிழர்களுடைய தொன்மையையும் தொடர்ச்சியையும் மீட்க வேண்டும் என்கிற ஒரே எண்ணத்தோடு இங்கே நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம் தோழர்களே. உண்மையிலேயே இந்த கீழடி அகழ்வாய்வு அந்த வரலாற்றை படிச்சீங்கன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணா அன்றைக்கு அந்த ஒன்றிய தொல்லியல் துறையின் சார்பாக ஒரு ஆய்வு மேற்கொள்கிறார். என்னன்னா, வைகை துவங்குகிற இடம் மூல வைகை என்கிற இடம் தேனி மாவட்டத்திலே இருக்கிறது. மூல வைகையிலே துவங்கி வைகை கரையோரமாக அவர் பல்வேறு ஆய்வுகளை செய்து வைகை முடிகிற இடம் ராமநாதபுரம் மாவட்டம் அழகன்குளம் என்கிற கிராமம். இன்னைக்கு இன்னைக்கு அழகன்குளத்துல அகழ்வாய்வு நடக்கிறது. அது ஒரு துறைமுக நகரமாக இருந்திருக்க வேண்டும். ஏராளமான வெளிநாட்டு நாணயங்கள் கிடைக்கிறது. ஒரு மிகப்பெரிய சந்தை அங்கே இருந்ததற்கான சான்றுகள் அழகன்குளத்திலே கிடைக்கிறது. இது என்ன தெரியுமா மிகப்பெரிய சோகம்? அமர்நாத் ராமகிருஷ்ணா முதல்ல சர்வே பண்றார். மூல வைகை துவங்கி அழகன்குளம் வரை கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பது இடங்களில் அகழ்வாய்வு செய்ய வேண்டும் என்று அவர் முடிவு செய்கிறார். இந்த அறிக்கையை ஒன்றிய அரசுக்கு அனுப்புகிறார்.
அவங்க அவ்வளவுதெல்லாம் செய்ய முடியாது என்று நிதி ஒதுக்க மறுக்குகிறார்கள்.
இப்போது கூட மதுரையில வந்து அழகர் ஆத்துல இறங்குறான்னு ஒரு திருவிழா நடக்கும். ரொம்ப பல லட்சம் பேர் கூடக்கூடிய திருவிழா. நான்லாம் மதுரைக்கு குடியேறிய முடியுது, அந்த திருவிழா எதுக்குன்னு எனக்கு தெரியல, எதுக்கு திடீர்னு அழகர் வந்து ஆத்துல இறங்குறாரு அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு, வைகை யாருன்னு இருக்கா இல்ல சோழியை முடிச்சுட்டாங்களா அப்படின்னு பார்க்கத்தான் அவரே வருஷா வருஷம் வந்து போயிட்டு இருக்காரு.
Hello hello.
அதுக்குள்ள ஒரு நிறைய கதை இருக்கு, அதுக்குள்ள நான் போகல. அந்த வைகையினுடைய கரையிலே தான் இந்த சிவகங்கை மாவட்டம் அருகில கீழடி என்கிற ஊர் இருக்கிறது. இதுல அந்த தென்னந்தோப்புகளுக்கு பெரும்பாலும் சொந்தக்காரர்கள் இஸ்லாமிய சகோதரர்கள். அவர்களிடம் சென்று இவர் பேசி, நாங்கள் குழி தோண்டி முடித்துவிட்டு அதற்கான இழப்பீட்டை நாங்கள் தந்து விடுகிறோம் என்று சொல்லித்தான் அந்த ஆய்வை துவங்குகிறார். அந்த இடத்துல அமர்நாத் ராமகிருஷ்ணா என்ன எழுதியிருக்கிறார்னா, ஒரு ஐம்பது ஆண்டு கால தென்னை மரங்கள் தான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட வரலாற்றை காப்பாற்றி தன்னுடைய வேர்களுக்குள்ளே வைத்திருந்திருக்கிறது. ஒருவேளை அந்த இடத்திலே தென்னந்தோப்பு இல்லாமல் வேறு ஏதாவது பயிர் செய்திருந்தால் இன்னைக்கு கீழடிக்காக இவ்வளவு பேர் கூடி ஆர் நம்ம ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இன்றைக்கு ஒன்றிய அரசு நினைத்தா நீ அந்த மொத்த வரலாற்றையும் பார்த்தீங்கன்னா, அமர்நாத் ராமகிருஷ்ணன் கீழடியை தோண்ட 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 அதிசயங்களாக நாம் சங்க இலக்கியத்திலே கொண்டு வந்து பார் எங்கள் தமிழனுடைய பெருமையை என்று சொன்ன பொழுதெல்லாம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், இதெல்லாம் பாட்டு, இதற்கு என்ன ஆதாரம் என்று கேட்டார்கள். இதுக்கு யார் வேணாலும் எழுதலையா, இதுக்கு என்ன கால நிர்ணயம் என்ன, இதுக்கு என்ன ஆதாரம் என்று கேட்ட பொழுது, அன்றைக்கு நாம் சங்க இலக்கியத்திலே படித்த வாழ்வியல் காட்சிகளுக்கெல்லாம் மெட்டீரியல் எவிடன்ஸாக, பொருண்மை சான்றாக நாம் எதையெல்லாம் படித்தோமோ அதையெல்லாம் கீழடியை தோண்ட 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 மேலெழுந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்படி வர வர அவர்களுடைய எரிச்சல் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒரு வரலாற்றை கட்டமைக்க விரும்புகிறார். இங்கே நம்முடைய பொதுச் செயலாளர் முழங்கியது போல இல்லாத சரஸ்வதி நதியை கண்டுபிடிப்பதற்கு பல கோடியை ஒதுக்கி இருக்கிறார். இன்னும் பல ஆயிரம் கோடியை அவர்கள் ஒதுக்கி கூட சரஸ்வதி நதியை தேடினால் ஒருபோதும் அவர்களால் அதை கண்டுபிடிக்கவே முடியாது. எங்கடா ஓடுது சரஸ்வதி நதின்னா அது மனசுக்குள்ள ஓடுது. மானசீக நதி தவிர மனசுக்குள்ள ஓடுற நதியை எப்படிடா கண்டுபிடிப்பீங்க? சரஸ்வதி என்பது இல்லாத ஒன்று. இரண்டுக்கும் ஒரு இணைப்பு கொடுக்கிறார் நம்முடைய ஒன்றிய நிதியமைச்சர். அப்படித்தான் தோழர்களே, கீழடியில திடீரென்று அவர் அறிக்கையை எழுத துவங்குகிறார். இரண்டு ஆண்டுகள் தான் ஒன்றிய அகழ்வாய்வு துறை அந்த ஆய்வை மேற்கொள்கிறது. அறிக்கையை எழுதுகிறார். கீழடி அகழ்வாய்வு குறித்த செய்திகள் வெளிவர வெளிவர மார்க்சிய வரலாற்று ஆய்வறிஞர் ரொமிலா தாப்பர் சொன்னார், இனிமேல் இந்தியாவின் வரலாற்றை கங்கை கரையிலிருந்து எழுதக்கூடாது, வைகை கரையிலிருந்து தான், தமிழர்களுடைய பண்பாட்டிலிருந்து தான் எழுத வேண்டும் என்று பல்வேறு அறிஞர்கள் சொன்ன நிலையிலே இவர்களுடைய எரிச்சல் அதிகமாகிறது. அமர்நாத் ராமகிருஷ்ணனை அசாமுக்கு தூக்கி அடிக்கிறார்கள். அதுல என்ன கொடுமை தெரியுமா? அசாமுக்கு அவர் போயிட்டாரு. போன பிறகு இதுவரை அவர் மேற்கொண்ட ஆய்வை அவர் எழுதக்கூடாது என்று உத்தரவு போடுகிறார். ஒன்றிய அகழ்வாய் அவர் சொல்றாரு, இந்த ஆய்வினை மூன்று ஆண்டுகளாக சிரமேற்கொண்டு செய்தது நான், நான் என்ன செய்தேன் என்று நான் எழுதி கொடுப்பதுதானே நியாயம் என்று போராடுகிறார். இதற்கு கூட நாம் நீதிமன்றத்துக்கு போய்த்தான் அமர்நாத் ராமகிருஷ்ணா நான் செய்த ஆய்வை நான் தான் எழுதுவேன் என்ற நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகுதான் அவர் அந்த ஆய்வறிக்கையை எழுதுகிறார். அதை எழுதி கொடுத்து விட்டார். ஆனால் இப்பொழுது என்ன சொல்கிறார்கள் என்றால், அது நீங்க காலத்தை அதிகமா சொல்லியிருக்கீங்க, அதை கொஞ்சம் குறைச்சு கொடுங்க. இந்த டெய்லர் சமயத்துல பேண்ட் தைச்சோம்னா முழங்காலுக்கு கீழே வந்துருக்கும்ல, அப்புறம் போய் அதுக்கு பேர் ஆல்டர் பண்ணதுன்னு பேரு. அந்த மாதிரி உண்மையான வரலாற்றை அவர் மட்டும் இல்லை, ஒரு மிகப்பெரிய இளம் தொல்லியல் ஆய்வாளர்கள் அங்க போனாலும் அந்த இடத்துல உற்சாகம் கொப்பளிக்கும், ஒண்ணுன்னா எடுத்து எடுத்து காட்டுவாங்க. அந்த மாதிரி பேண்டை ஆல்டர் பண்றது மாதிரி இந்த தமிழ் நிலத்தினுடைய தமிழ் தொல்குடியினுடைய வரலாற்றை கத்தரிக்கோளால் வெட்டி கொடு என்று கேட்கிறார்கள். அதற்குத்தான் அந்த மனச்சாட்சி உள்ள மனிதன் சொல்கிறார், வெட்டி சுருக்குவதற்கு இது ஒன்றும் பேண்ட் இல்லை, இது உண்மை வரலாற்றை ஒருபோதும் என் கை திருத்தி எழுதி கொடுக்காது என்று அவர் சொன்னதன் காரணமாக அவர் இப்பொழுது நொய்டாவுக்கு தூக்கி அடிக்கப்பட்டிருக்கிறார். நாம் அந்த போராட்டத்தை அந்த ஒன்றிய பண்பாட்டுத்துறை அமைச்சர் இங்கே வர்றார், தமிழ்நாட்டுக்கு வர்றார், தமிழ்நாட்டிலேயே பேட்டி கொடுக்கிறார். நாங்கள் அந்த அறிக்கையை அப்படியே வெளியிட முடியாது, அதற்கு இன்னும் நிறைய தரவுகள் தேவைப்படுகிறது என்று எங்க உட்கார்ந்து சொல்லிட்டு அடுத்த வரி சொல்றாரு, தொல்லியல் ஆய்வில் அரசியல்வாதிகள் தலையிடக்கூடாது. இதை சொல்றவர் ஒரு உலக தொல்லியல் அறிஞர். அவர் சொல்லிய இடம் தமிழக பாஜகவினுடைய தலைமையகமான கமலாலயம். அவருக்கு இருபுறமும் அமர்ந்திருந்தவர்கள் மிகப்பெரிய தொல்லிய ஆய்வாளர்கள். ஒரு பக்கம் நயினார் நாகேந்திரன், மற்றொரு புறம் தமிழிசை சவுந்தரராஜன். அது அவர் மணல் அள்ளுறதை பத்தி பேசியிருப்பாங்கன்னு சொல்றார். நான் எதுக்காக சொல்றேன்னா, அரசியல்வாதிகள் தலையிடக்கூடாதுன்னு நீங்க ஏன் ஒரு கட்சி அலுவலகத்தில் உட்கார்ந்து கொண்டு பேட்டி கொடுக்கிறீர்கள்? யார் அரசியல் செய்வது? நீங்க தான் இதுல உங்களுடைய குறுகிய அரசியலை செய்கிறீர்கள். அமர்நாத் ராமகிருஷ்ணன் நொய்டாவுக்கு போனாலும் இதே கருத்துல அவர் நிற்பார்.
இன்னும் சொல்ல போனால் தோழர்களே, நீங்க கீழடிக்கு எல்லாரும் ஒரு தடவை போயிடணும். கீழடிக்கு மட்டும் இல்ல, இது தமிழ்நாட்டில் ஏதோ கீழடியில மட்டும்தான் அகழ்வாய்வு நடக்குதுன்னு நினைக்காதீங்க. இதே பொருணை நதிக்கரையிலே ஆதிச்சநல்லூரிலே தான் இந்தியாவிலேயே முதன்முறையாக அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது. அந்த அறிக்கை இன்று வரை வெளிவிடவில்லை, மறந்துடாதீங்க. ஒன்றிய அகழ்வாய்வுத்துறை அந்த அறிக்கையை, ஆதிச்சநல்லூர் அறிக்கையை இன்னும் முழுமையாக வெளியிடவில்லை. இந்த ஆதிச்சநல்லூருக்கு அருகிலே தான் சிவகலை என்கிற ஒரு ஊர் இருக்கிறது. அங்கே செய்யப்பட்ட ஆய்விலே கிடைத்த ஒரு இரும்பு துண்டை ஆதாரமாக வைத்துத்தான் நம்முடைய தமிழக முதல்வர் தமிழகத்திலே இரும்பின் காலம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட சற்றேறக்குறைய இருக்கலாம் என்று அறிவித்திருக்கிறார். அப்ப பொருணை நதிக்கரையிலே அகழ்வாய்வு நடத்தப்பட வேண்டும். சிவகளையிலே இன்னைக்கு நடக்கிறது. ஆதிச்சநல்லூர் முடிவுகள் இன்னும் வெளிவரவில்லை. அதுபோல ஏன் இங்கே நம்முடைய மண் திருப்பூர் ஈரோட்டு மண்ணில் தானே நொய்யல் நதிக்கரையில கொடுமணல் என்கிற ஊரில் ஆய்வு இன்னும் இன்னும் தொடர்ச்சியாக நடத்தப்பட வேண்டும். இந்த கொடுமணல் ஒரு ஆய்வு குறிப்புல என்ன ஒரு குறிப்பை நான் படிச்சு ரொம்ப அசந்து போனேன்னா, இந்த கொடுமணல்லையும் தமிழ் தமிழி எழுத்துக்கள் கிடைத்திருக்கின்றன. தமிழ் எழுத்துக்கள் கிடைத்திருக்கின்றன. அது எழுத்து பிழை இல்லாமல் இருந்திருக்கிறது என்று அவர் எழுதியிருக்கிறார். அப்ப யாரோ நம்ம பேப்பரை திருத்திருப்பாங்க போல, அதனாலதான் எழுதுறாரு சுத்தமா எழுதியிருக்காங்க அப்படின்னு. அதுபோல கீழடியில தோண்ட தோண்ட பெரும்பாலும் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு நகர நாகரிகம் இருந்திருக்கிறது. சிந்துச்சமவெளி நாகரிகத்துக்கு அதே போல நகர நாகரிகம்னு படிக்கிறோம் பாருங்க. இப்ப நம்ம அந்த ஏர் ஃபில்டர்லாம் வச்சிருக்கோம் பாத்தீங்களா, வாட்டர் பியூரிஃபையர்னு விற்கிறாங்க பாருங்க பன்னாட்டு நிறுவனங்கள். அந்த என்ன தெரியுமா பண்ணியிருக்கிறாங்க, அந்த குடிநீரை சுத்திகரிச்சிருக்கிறாங்க. தனியாக வைகை தண்ணி அன்னைக்கு ரொம்ப நல்லா தான் இருந்திருக்கும். அதை கூட சுத்திகரிக்கிற மாதிரி கொஞ்சம் மணலில் அப்படியே இருந்து இருந்து வந்தா அந்த தண்ணீர் சுத்திகப்பட்டிருக்கு. கழிவறைகள் இருந்திருக்கு. இதை விட ரொம்ப நம்மெல்லாம் வியந்து போற விஷயம், அந்த பானை ஓடுகள் கிடைக்குது பார்த்தீங்களா, அதுல பூரா எழுத்துக்கள் இருக்கு, படிக்கக்கூடிய அளவுக்கு எழுத்துக்கள் இருக்கு. இப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, சிந்து சமவெளி குறியீடுகளில் கிடைக்கிற எழுத்தை மட்டும் என்னவென்று தெரிந்து விட்டால் உலகத்தின் வரலாற்றினுடைய ரகசியம் அவிழ்க்கப்பட்டு விடும். இன்னைக்கு வரைக்கும் என்ன மொழின்னு தெரியல, என்ன குறியீடுகள் என்ன சொல்ல வருகின்றன என்று நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஒரு நல் வாய்ப்பாக கீழடியின் பானை ஓடுகளில் இருந்த எழுத்துக்களை படிக்கிறார்கள். பெயர்கள் எழுதப்பட்டிருக்கின்றன. பேச்சி என்று ஒரு பேர் இருக்கிறது, கோதை என்று ஒரு பேர் இருக்கிறது, ஆதன் என்று ஒரு பேர் இருக்கிறது. அந்த பானை ஓடுகளில பெயர்கள் இருந்திருக்கிறது என்றால் என்ன அர்த்தம்? ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்முடைய ஆதி தமிழச்சிகள் எழுத படிக்க தெரிந்திருந்தார்கள் என்று பொருள். இது வந்து வேற ஏதோ ஒரு ஒன்றிய அரசுக்கு நமக்குமான சண்டை கிடையாதுங்க. பெண்களை படிக்கக்கூடாது என்று சொல்பவர்களுக்கும் பெண்கள் படிக்க வேண்டும் என்று சொல்பவர்களுக்கும் இடையிலான யுத்தம் தான் கீழடி ஆய்வறிக்கையை வெளியிட வேண்டும் என்பதுகிற முழக்கத்துக்கு பின்னால் இருப்பது.
எனக்கு ரொம்ப பிடித்த ஜனாதிபதிகள்ல நம்முடைய கே ஆர் நாராயணன் ஒருவர். இப்ப எப்படி இஸ்ரேல் வந்து பாலஸ்தீனத்தை அழிக்குதோ அதுபோல ஈராக் மீது குண்டு போட்டுக் கொண்டிருந்த பொழுது அன்றைக்கு இருந்த அமெரிக்க ஜனாதிபதி ஒரு வார்த்தையை சொன்னார். ஈராக் மீது நாங்க ஏன் குண்டு போடுறோம்னா it is confrontation between two civilization அப்படின்னாரு. அவருடைய பொருள் என்ன? இது இரண்டு நாகரிகங்களுக்கு இடையிலான மோதல். எங்களுடைய அமெரிக்க மேற்கத்திய நாகரிகம் உயர்ந்தது, அது மேற்காசிய அங்கு இஸ்லாமிய நாடுகளினுடைய பின்தங்கிய நாகரிகத்தை நாங்கள் சீர்திருத்த முயல்கிறோம். எனவே இது இரண்டு நாகரிகங்களுக்கு இடையிலான மோதல் என்று சொன்ன பொழுது அன்றைக்கு குடியரசு துணைத் தலைவராக இருந்த நம்முடைய மரியாதைக்குரிய கே ஆர் நாராயணன் வார்த்தையை சொன்னார், ஒரு நாகரிகம் இன்னொரு நாகரிகத்தை ஒருபோதும் அழிக்காது, மாறாக இரண்டு நாகரிகங்களும் சேர்ந்து வளரும் என்று கே ஆர் நாராயணன் சொன்னார். ஒரு மிகப்பெரிய அறிஞர், இன்னைக்கு இருக்க துணை ஜனாதிபதி மாதிரி கிடையாது அவர். என்ன தெரியுமா, சிந்தசிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். அந்த நாகரிகத்தினுடைய நல் கூறுகளும் இந்த நாகரிகத்தினுடைய நல் கூறுகளும் இணைந்து ஒரு புதிய நாகரிகத்தை உருவாக்கும், இரண்டும் இணைந்து வளரும் என்று மரியாதைக்குரிய கே ஆர் நாராயணன் சொன்னார். இன்னைக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? இவர்கள் சொல்லுகிற சரஸ்வதி சமஸ்கிருத நாகரிகத்தோடு தமிழ் நாகரிகம் எப்படி வைத்து இவர்கள் மண்ணுக்குள் அழுத்தினாலும் திமிரி வெளியே வருகிறது. இவர்கள் அதிகாரத்தின் கூர்முனை வாழ்முனையால் அதை திருத்தி எழுத முடியவில்லை. இன்னைக்கும் சமஸ்கிருத மொழிக்கு அள்ளி கொடுக்கிறார்கள், தமிழுக்கு கிள்ளி கூட கொடுக்க மறுக்கிறார்கள். கேட்டா என்ன சொல்றாங்க? தமிழ் தான் நல்லா இருக்கையா கொழு கொழுன்னு, ஆனா சமஸ்கிருதம் பார்த்துங்க செத்து போச்சுங்க. செத்து போனா எடுத்து காரியம் பண்ணுங்க. காரியம் பண்ணத்தானே அந்த மொழியே நீங்க வச்சிருந்தீங்க. காரியம் பண்றதுக்கே ஒரு மொழியை வச்சுட்டு செத்து போச்சுங்க செத்து போச்சுங்கன்னா சுந்தரர் தான் கூட்டு வரணும், ஏதாவது உள்ள இருந்து எடுக்க முடியுமா? இன்னும் அமர்நாத் ராமகிருஷ்ணன் ஒரு வார்த்தையை சொன்னாருங்க, சமஸ்கிருதம் யாருக்குமே தாய்மொழி கிடையாது. அது எப்படிங்க சமஸ்கிருதம் யாருக்குமே தாய்மொழி இல்லைன்னா, சமஸ்கிருத மொழியை பெண்கள் ஒருபோதும் பேச முடியாது. இப்படி தமிழ் எங்கேயாவது சொல்லியிருக்காங்க, இந்த ஜாதி பேசக்கூடாது, இந்த இனம் பேசக்கூடாது, இந்த பாலினம் பேசக்கூடாது? எங்கேயாவது தமிழ்ல யாராவது கேள்விப்பட்டிருக்கோமா? யார் வேணாலும் பேசலாம். ஆனா சமஸ்கிருதத்தை உயர் ஜாதி என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறாங்க இல்லையா, அவர் அந்த பெண்கள் கூட பேச முடியாது. அமர்நாத் ராமகிருஷ்ணன் அழகா சொல்றாரு, ஒரு தாய்மொழி என்பது தாயின் வயிற்றுக்குள்ளே இருக்கிற பொழுது அந்த ஓசையின் வழியாக உருவாவது. சமஸ்கிருத மொழியை எந்த தாயும் தன்னுடைய பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்ததே இல்லை, அதனால் தான் அது அழிந்து போனது என்று அமர்நாத் ராமகிருஷ்ணா சொல்லுகிறார்.
இது இரண்டு பண்பாட்டுக்கு இடையிலான மோதல் தான் கீழடி போராட்டம். நான் சிவகலை சொன்னல, நான் அதிக நேரத்தை எடுத்துக்க விரும்பல. எதுவுமே இவங்க வந்து இஷ்டத்துக்கு எழுதலாங்க. இங்க இந்த நம்முடைய பொதுச்செயலாளர் கோஷம் போட்டார்ல, ராமர் பாலம் அப்படின்னு ஒரு சேது கால்வாய் திட்டத்தையே கெடுத்துட்டாங்க. எல்லாத்துக்கும் இந்த அமெரிக்காக்காரன் துணி விடுவாங்க. நாசா எடுத்த புகைப்படத்திலே ராமர் கட்டிய பாலம் தெரிகிறது. அது பவளப்பாறைகள், இயற்கையாக உருவான பவளப்பாறைகளை நாசாக்காரன் சொல்லிட்டான், நான் வந்து அப்படியெல்லாம் படம் எடுக்கவும் இல்லை, நான் அப்படி சொல்லவும் இல்லைன்ட்டாங்க. இன்னைக்கு அதை வச்சு உச்சநீதிமன்றமே பாலம் இடிஞ்சிடாம பார்த்துக்குங்கன்னு தான் தீர்ப்பு சொல்லுது. ஏன் வேற பாதையில போகக்கூடாதா? அப்படி அது அதுக்கு யாராவது ஆதாரம் கேட்கல, அதுக்குள்ள போகலை. ஏன்னா கேட்டால் மனம் புண்பட்டுருவாங்க. அதுக்குன்னு ஒரு சங்கமே வச்சிருக்காங்க. யாராவது உண்மையை சொன்னால் மனசு புண்பட்டுருச்சுங்க, மனசு புண்பட்டுருச்சுங்கன்னு பின்னாலே ஓடி வருவாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு இந்த சிவகலையில இங்க தோழர் சொன்னாங்க இல்லையா, முதுமக்கள் தாலி கிடைச்சிருக்குங்க. கீழடியிலையும் கூட கிடைச்சிருக்கு. கீழடியில கிடைக்கிற பேர்கள் மட்டும் இல்லைங்க, தங்க அங்கேயும் ரெண்டு வர்க்கமும் இருந்திருக்கு. தங்கத்தால் செய்த தண்டட்டியும் இருக்கு, தங்கத்தால் செய்த தண்டட்டியும் இருக்கு. தங்கத்தால் செய்த தண்டட்டியும் இருக்கு, சீப்பு இருக்கு, என்னென்னமோ இருக்குன்னு வைங்களேன். புதுசு புதுசா ஆம்பளைங்க விளையாண்ட அந்த இதெல்லாம் இருக்கு, சூது பவளமெல்லாம் இருக்கு. அப்பவே நம்ம ஆளுங்க விளையாண்டுருக்குங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். சிவகலையில ஒரு நெல்மணி சொன்னேன்ல, அது அங்க முதுமக்கள் தாலியில ஒரு நெல்மணி கிடைச்சிருக்குங்க. முதுமக்கள் தாலினா இப்ப இருக்க தலைமுறைக்கு தெரியாது. வேணா இப்படி சொல்லலாம், கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக. அந்த காலத்து ஃப்ரீசர் பெட்டின்னு வச்சுக்கலாம், ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் பெட்டி. ஒரு கவிஞன் தான் அழகா சொன்னான், எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் ஃப்ரீசர் பெட்டியை வாடகைக்கு தான் எடுக்கணும். எவனாவது வாங்கி வீட்டில் ஸ்டாக் வச்சுக்குவாங்களா? அஞ்சு பேர் இருக்கவங்க ஆளுக்கு ஒன்று வாங்கி வச்சுட்டவங்க. எவனாவது அந்த வீட்டுக்கு பொண்ணு கொடுப்பாங்களா? பணமா இருக்காங்களா, இந்த நேரம் படுக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்களான்னு. அந்த காலத்துல ஒரு நம்பிக்கை இருந்ததுங்க, இறந்த பிறகும் மனிதர்கள் வாழ்வார்கள். அப்போ அவங்களுக்கு என்ன பண்ணா, அந்த பானைக்குள்ள முதுமக்கள் தாலிக்குள்ள வைக்கிறப்ப அவங்களுக்கு பிடித்த உணவு பண்டமெல்லாம் உள்ள வைக்கணும். இல்லை உள்ள போய் பதிச்சா என்ன பண்ணுவாங்க? உயிரோடு இருக்கப்ப போட்டாங்களா இல்லைன்னு தெரியல, செத்த பிறகு உள்ள வச்சிருக்காங்க. அப்படி வைக்கப்பட்டதுல ஒரு நெல்மணி சிவகலையில கண்டுபிடிக்கப்பட்டு அமெரிக்காவினுடைய புளோரிடா மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்திற்கு கரிம வாயுவுக்கு அனுப்பப்பட்ட பொழுது அங்கிருந்தவர்கள் சொல்கிறார்கள், இந்த நெல்லின் வயது ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகள் இருக்கும். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இந்த இடத்துல நான் என்ன நினைக்கிறேன்னா, இந்த தமிழ்நாட்டில் கிடைச்ச ஒரு நெல்லுக்கே வயசு ரெண்டாயிரத்தி அறுநூறுன்னா நீங்களும் நானும் பேசுகிற தமிழ் சொல்லுக்கு என்ன வயது இருக்கும் என்று ஒரு நிமிடம் எண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லாவற்றோடும் இணைந்து கலந்து தமிழ் தன்னை வளர்த்து கொண்டே வந்திருக்கிறது. யார் பேசக்கூடாது என்று தமிழை யாரும் ஒருபோதும் தடுத்து வைத்ததில்லை.
இன்னைக்கு கீழடியில இந்த அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய ஆய்வறிக்கையை நாம் ஏன் வெளியிட வேண்டும் என்று கேட்கிறோம் என்று சொன்னால், இவர்கள் நினைப்பது போல இந்தியாவினுடைய வரலாறு ஒற்றைத்தன்மை கொண்ட வரலாறு அல்ல, புராணங்களால் கட்டமைக்கப்பட்டதல்ல, புனைகதைகளால் கட்டமைக்கப்பட்டதல்ல. இந்த தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை நீங்கள் ஏன் இந்திய வரலாற்றின் ஒரு பகுதி என்று பார்க்க மறுக்கிறீர்கள்? இதே குஜராத்தில் ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி அங்கேயும் ஒதுக்கியிருக்காங்க, தொடர்ந்து ஒதுக்குகிறார்கள். அப்ப நாங்க சொல்லல, ஏதாவது சொன்ன உடனே பிரிவினைவாதத்தை தூண்டுறீங்க. நீங்க தானங்க இதை வந்து தமிழ்நாட்டில் கிடைச்சதை கம்பீரமாக பிரதமர் அறிவிச்சிருக்க வேண்டாமா? பாருங்க, இரும்பின் காலம் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு சொல்லணும்ல. இப்ப ஏன் உங்களுக்கு இந்த வரலாறு, இந்த மொழி, இந்த பண்பாடு கசக்கிறது என்று சொன்னால், இந்த பன்முக வரலாற்றை உங்களால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. நீங்கள் ஒரு வரலாற்றை கட்டமைக்க விரும்புகிறீர்கள். சரஸ் சரஸ்வதி நதிக்கரையின் பக்கத்தில் உழுது கொண்டு இந்திய வரலாற்றை எழுத முயல்கிறீர்கள். ஆனால் உண்மையான வரலாறு என்பது வைகை நதிக்கரையில், நொய்யல் நதிக்கரையில், அதே போல பொருணை நதிக்கரையில் இந்தியாவினுடைய பல்வேறு அகழ்வாய்வு நிறைய நடக்கணும். எதை தோண்டணும்னா தோண்டக்கூடாதுங்கிறாங்க, கீழடியை மூடணுங்கிறாங்க, அரிட்டாப்பட்டியை தோண்டணுங்கிறாங்க. இவங்கிட்ட இருந்து வரலாற்றை பாதுகாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. ஒரு பக்கம் தொல்காப்பியத்துக்கு மறுப்பாக அகத்தியரை அவுத்து விடுறாங்க. அகத்தியர் விட்ட புதுக்கரடின்னு அன்னைக்கே பாவேந்தர் எழுதியிருக்கிறார். இந்த கரடிகளையும் முதலைகளையும் நாம் சந்திக்கத்தான் வேண்டி இருக்கிறது. அன்னைக்கு சொன்னார் பாரதி, விதியே விதியே என் செய்ய நினைத்தாய் என் தமிழ் ஜாதியை. இன்றைக்கும் இந்த வரலாற்றின் மீது இவர்கள் தொடுக்கிற இது அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்கிற தனி மனிதனுக்கு எதிரான தாக்குதல் அல்ல. தமிழ்நாட்டின் வரலாற்றின் மீது, பண்பாட்டின் மீது, தொன்மையின் மீது, தொடர்ச்சியின் மீது தொடுக்கப்படுகிற இந்த தாக்குதலை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்பதனுடைய வெளிப்பாடுதான் நம்முடைய தொண்டைக்குழியிலே இருந்து வெளிவந்த இந்த முழக்கம். இதை தொடர்ந்து நாம் முழங்கிக் கொண்டே இருப்போம். அவர்களால் ஒரு கோப்பைத்தான் முடக்கி வைக்க முடியுமே தவிர ஒருபோதும் உங்களால் எங்கள் வரலாற்றை, பண்பாட்டை முடக்கி வைக்க முடியாது. நீங்கள் அடக்கினாலும் திமிரி எழுவோம், வரலாற்றை வரலாற்று அறிவியலின் பார்வையில் சொல்வோம் என்று சொல்லி இந்த ஆர்ப்பாட்டத்தில் எழுச்சியோடு பங்கேற்ற அத்துணை தோழர்களுக்கும் அன்பையும் நன்றியையும் சொல்லி என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.